அடிச்சது தான் ஒரு தருணமா பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் பொதுமக்கள் கிட்ட இவர் நான் போதனை செய்யறேன், நான் வந்து ஒரு பாஸ்டரு, நான் வந்து ஒரு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு நபர். ஆனா ஜான் ஜெபராஜ் அப்படி கிடையாது. பைபிள் படிக்கிறதுக்கு மட்டும் தானே தவிர அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பொதுமக்களுக்கு ஒரு போதகமாக கொடுக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய இவர் அதை ஃபாலோ பண்ணலை. இவர் என்ன பண்றாருன்னா, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் முன்னால் ஹைலைட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு தீமை நடந்தாலும் சரி, கர்த்தர் அதை தான் சொல்லி கொடுத்தாரு. அவரை சிலுவையில் அறையும் போது முள் கிரீடத்தை தலையில வச்சு அவர் சிலுவையை சுமந்துக்கிட்டு வரும்போது அவரை சித்திர இம்ச ஜாட்டியால் அடிக்கும் போதும் அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, தன்னையே அறியாமல் அவங்க இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, தேவனே இவரை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவங்க தப்பு செய்திருந்தாலும் அவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு நம்ம இயேசுநாதர். இதுதான் இயேசுநாதரோட அறிவுரல் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது. ஆனா அதை பின்பற்றக்கூடிய ஒரு பாஸ்டர்.